Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 L 5158 Mahindra 575 Bhoomiputra ordinary steering, கட்டை பிரேக்கு. வண்டி வந்து 2009 மாடல், ஒரே ஒரு ஓனரில் கையில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். டயர் எல்லாமே பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். பேக் டயரும் பாருங்கள், ஃபுல் டயர் அப்படியே இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். மீடியமான ரேட்டில் லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கும். ஓன் யூஸுக்காக வாங்குறவங்களுக்கு எல்லாமே வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து, tractor, trailer, tipper, water tank எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து அப்படின்னா நம்ம செகண்ட்ஸில் எடுத்துக்கிறோம். பார்ட்டிக்கும் நேரில் பண்ணி கொடுக்குறோம். விளம்பரம் பண்ணணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டியெல்லாம் நல்லா செக் பண்ணி பார்த்து க்ரௌண்ட் சவுண்டு, இன்ஜின் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் மட்டும்தான் இருக்குது. டாப்பும் இல்லை, ஊக்கம் இல்லை, இருக்கிற கண்டிஷனுக்கு தான் வண்டியை கொடுக்குறாங்க. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து 5-10 குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இது லோ மாடல் அப்படிங்கிறதுனால பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது இந்த வண்டிக்கு கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா லோ மாடலுக்கெல்லாம் வண்டி எங்கேயும் பைனான்ஸ் கிடைக்காது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ஓன் யூஸ்க்கு வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹவர்ஸ்லாம் கூட பார்த்துக்கலாம். ஏன்னா இதில் பழைய மாடல் அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ் அந்தளவுக்கு தெரியல, மீட்டரே ஓடலை. வண்டி 2009 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. வண்டியோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதி கிடைக்காது. லோ மாடல் அப்படிங்கிறதுனால செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே வண்டியை டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் இதுக்கு கிடைக்காது அப்படிங்கிறதுனால சிங்கிள் ஓனர் வண்டி, லோ பட்ஜெட்டில் வண்டி, சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வண்டியாக இருக்கும். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். சேனலில் கான்டாக்ட் பண்ணணும்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி வேணும்னாலும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். 2009, ஒரே ஒரு ஓனர் தான். 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. ஊக்கு இல்லை, டாப் இல்லை. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.